வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம
நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களின் ஆசிரியர்களோட பெயர்களை பார்க்க போகிறோம்.
மொத்தம் வந்து 108 ஆசிரியர்களோட நூல்களை வந்து நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. யார் யாருன்ற லிஸ்ட்டை வந்து இந்த இடையில பார்ப்போம். உ.வே. சுவாமிநாதன், பாரதியார், பாரதிதாசன், கல்கி கிருஷ்ணமூர்த்தி, நாமக்கல் கவிஞர், ஆ. சிதம்பரனார், ஔவை தி.க. சண்முகம், ராயச்சொக்கலிங்கம், உடுமலை நாராயணகவி, உவமைக் கவிஞர் சுரதா, என்.வி. கலைமணி, எஸ். நவராஜ் செல்லையா, ஔவை சு. துரைசாமி பிள்ளை. அடுத்து கவிஞர் அ. மருதகாசி, கவிஞர் எஸ்.டி. சுந்தரம், கவிஞர் கருணானந்தம், கவிஞர் பெரியசாமி தூரன், கவிஞர் மீரா, கவிஞர் முருகு, கவிஞர் வயலூர் சண்முகம், கவிஞர் வாணிதாசன், கி. அ. பெ. விஸ்வநாதம், கி. வ. ஜெகநாதன், அல. வள்ளியப்பா, குன்றக்குடி அடிகளார், கோவை இளஞ்சேரன், சக்திதாசன் சுப்பிரமணியன்,
சதாவதானி செய்குதம்பி பாவலர், ச. விஸ்வநாதன், சாவின்னு கூட இவங்களை சொல்லுவாங்க. அடுத்தது சு. சமுத்திரம், ஞா. தேவநேய பாவாணர், டாக்டர் நா. சஞ்சீவி, டாக்டர் மா. ராசமாணிக்கனார், டாக்டர் ராவி சேதுப்பிள்ளை, டாக்டர் வாசு மாணிக்கம், தியாஜா ரங்கநாதன், திருக்குறளார் முனுசாமி, தேமுசி ரகுநாதன். அடுத்து தேமு. பாஸ்கர தொண்டைமான், நா. பார்த்தசாரதி, நா. வனமாமலை, நாராயண துரைக்கண்ணன், பண்டிதர் க. அயோத்திதாசன், பம்மல் சம்பந்தனார், பரிதிமாற் கலைஞர். அடுத்தது பாவலூர் கண்ணப்ப முதலியார், பாவலர் நாரா நாச்சியப்பன், பாவலேறு பெருஞ்சித்திரனார், புலவர் க. கோவிந்தன், புலவர் குலாம் காதிருநாவலர், புலவர் த. கோவேந்தன், புலவர் முகமது நயினார் மரைக்காயர், பூவை எஸ். ஆறுமுகம், அ. சு. ஞானசம்பந்தம், அ. கார்மேகக் கோனார், க. வெள்ளைவாரணனார், நா. சுப்புரெட்டி, முல்லை முத்தையா, ல. ச. ராமாமிர்தம், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், வல்லிக்கண்ணன், விந்தன் ஜலகண்டபுரம், ப. கண்ணன், க. ந. அண்ணாதுரை, வ. ராமசாமி ஹரி, பரலி சு. நெல்லையப்பன், மயிலை சி. வெங்கடசாமி, ம. பொ. சிவஞானம், மறைமலை அடிகளார், திருவி. கல்யாணசுந்தரனார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, ஜீவானந்தம், வ. உ. சிதம்பரம் பிள்ளை, ASK. ச. கணேசன், வே. சுவாமிநாத சர்மா, சுவாமி சிதம்பரம், க. அப்பாதுரை, புதுமைப்பித்தன். அடுத்தது கு. ப. சேது அம்மாள், நா. சுப்பிரமணியன், நாமு. வெங்கடசாமி, நா. பிச்சமூர்த்தி, புலவர் குழந்தை, கா. சுப்பிரமணிய பிள்ளை, சதாசிவ பண்டாரத்தார், வ. ப. மாணிக்கம், வை. கோவிந்தன், த. ந. குமாரசாமி, மாயூரம் வேதநாயகம், சிங்காரவேலன், வ. கோ. சண்முகம், கவிராயர் ராகவன், ச. அகத்தியலிங்கம், புலியூர் கேசிகன், வைமு. கோதைநாயகி, மு. ராதாவையங்கார். அடுத்தது ராஜம் கிருஷ்ணன், நவமாமலை, ஆ. மு. பரமசிவானந்தம், சேகவீரபாண்டியன், ஏ. கே. வேலன், மகாவித்வான் சரோஜா ராமமூர்த்தி, க. மோ. வெங்கடராமையா. இதில் 108 ஆசிரியர்களோட பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த 108 ஆசிரியர்களோட நூட்களை வந்து நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. அவங்க யாருன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.